வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து சோனாலிகா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய TN 78 Dharapuram registration number கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சேனலுடைய தொடர்பு என்ன சேனல் எபோட்டில் இருக்குதுங்க, தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருந்துருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அட்மாஸ்பியரில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. சட்டில் வால்வ் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. சுழற் கலப்பை இந்த வண்டியை கொண்டு பயன்படுத்திக்க முடியுங்க. 42 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் பேடர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி வந்து ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸ் தான், ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. ஒரே 1040 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ஓட்டமே இவ்வளோ தான் ஓடுனால 4 டயர்களுமே கமல் இந்த டயர் ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பம்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியான பம்பருங்க. டாப்பு ஹெவியான டாப்புங்க. இந்த சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்டாக இருக்குதுங்க. ஆர்சி ஓனர் கையிலேயே வண்டி இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீற்றோல பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் ஸ்க்ராச்சஸ் கிடையாதுங்க. இந்த டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த சோனாலிகா வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். 50 HP வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, full option கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா அதிசிறந்த இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய டிராக்டர் தாங்க. தேவைப்படும் விவசாயிகள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.